வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு மின் வாரிய ஊழியர்கள் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இனி விரிவான செய்திகள். டிசம்பர் 18ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை மின் சிக்கனம் மற்றும் மின் பாதுகாப்பை வலியுறுத்தி மின் சிக்கன வார விழா கடைபிடிக்கப்படுகிறது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவை அடுத்து மின் சிக்கன வார விழா ஒத்திவைக்கப்பட்டது. இதனை அடுத்து திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு மின் வாரிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மின் வாரிய செயற்பொறியாளர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு பேரணியை செயற்பொறியாளர் தியாகராஜன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணி சேதுரத்தினபுரம், திருச்சி சாலை, பேருந்து நிலையம் வழியாக பெரியார் சிலை அருகே நிறைவடைந்தது. இந்த பேரணியின் போது மின் சிக்கனம் மற்றும் மின் பாதுகாப்பு குறித்த முழக்கங்கள் எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு மின் சிக்கனம் மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் திரளான மின் வாரிய அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
பயன்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள், மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். வீணாக்காதீர், வீணாக்காதீர், மின்சாரத்தை வீணாக்காதீர்.